Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து சுவையான பருப்பு பொடி செய்ய போகிறோம். இது வந்து ஹோட்டலில் எல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு பொடி வந்து 2 ஸ்பூனு சாதத்தில் போட்டுட்டு அப்படியே 2 ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். வெளியூரில் நம்ம குழந்தைங்க இருந்தாங்கன்னா, ஹாஸ்டலில் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டோம்னா 3 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அவங்க வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பேச்சுலர்ஸுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொடியை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் கூட கெடாமல் இருக்கும். இதை வந்து இப்போ வந்து பிசைஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 200 கிராம் கப்புக்கு வந்து ஒரு கப்பு வந்து நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம் பருப்பு வந்து நல்லா இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். நல்லா மணம் வரும். அப்புறம் வந்து கலரும் நல்லா செவக்க மாறணும். அந்த அளவுக்கு வறுபட்டாதான் பருப்பு பொடி டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி வெளியே செவந்துட்டு உள்ளே பச்சை வாசனையாக இருக்கும். அதனால் தீயை குறைச்சி வச்சே வறுபடணும். இப்போ வந்து வறுத்துட்டு இருக்கோம். கலர் மாறிடுச்சு நல்லா. இப்போ எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கிடுவோம். துவரம் பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து வந்து அதே கப்பில் அரை கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு இதே மாதிரியே நல்லா செவக்க நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுட்டு இருக்குது. ஒன்று ஒன்றும் ரொம்ப பொறுமையாக வறுக்கணும். இல்லாட்டி கூட்டி வச்சோம்னா கறியிரும், உள்ளேயும் வேகாது, வெளியே மட்டும் செவந்துடும். இப்போ இதுவும் நல்லா செவந்த நிறமாக மாறிட்டு இருக்குது. இப்போ வந்து இதுவும் நல்லா வறுபட்டுச்சு. இதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து அடுத்து வந்து இதே கப் அளவுக்கு அரை கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த பாசிப்பருப்பையும் போட்டுட்டு நல்லா இதே மாதிரியே கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கிடுவோம். வாசனையும் நல்லா வரும். பாசிப்பருப்பு வந்து ஒரு ரொம்ப சத்தான ஒரு பருப்பு. இதையும் போட்டுக்கிறணும். போட்டுட்டு இதுவும் நல்லா இப்போ செவந்த நிறம் வந்துருச்சு. இப்போ நீ ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்துட்டு இதையும் எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இதையும் வறுபட்டுச்சு, ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து அதே கப் அளவுக்கு அரை கப் வந்து நான் உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி உடச்ச உளுந்தும் எடுத்துக்கலாம். முழு உளுந்து தோலோடு போடும்போது அது வந்து ரொம்ப சத்தானது. அதனால தான் நான் முழு உளுந்து போடுறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை போட்டுக்கலாம். இப்போ இதையும் போட்டுட்டு நல்லா மணம் வரும். அந்த செவக்க வறுபடணும். இந்த ஒரு உளுந்தை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம்னா அந்த கலர் வந்து நல்லா செவந்த நிறமாக வந்திருக்கும். அதையும் எடுத்து ஆற வச்சுட்டு அதே கப்பில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கிடுவோம். பொட்டுக்கடலை வந்து ஏற்கனவே வறுபட்டது தான். அதனால் சும்மா லைட்டாக சூடு பண்ணாலே போதும். அதையும் நல்லா சூடு பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கிடுவோம். ரொம்பவும் வறுக்கக்கூடாது. இப்போ வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்தாச்சு. இதையும் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து கருவேப்பிலை வந்து ஒரு 2 இணுக்கு போட்டுக்கிடுவோம், ரொம்பவும் போடக்கூடாது. அடுத்து காஷ்மீரி மிளகாய் வத்தல் ஒரு 5 போட்டுக்கிறேன். அடுத்து வந்து 2 ஸ்பூன் வந்து கல்லுப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதையும் நல்லா வறுத்துக்கிடுவோம். கல்லுப்பு போடும்போது அந்த உப்பில் இருக்கிற நீரும் போயிடும், நம்ம மிளகாய் வத்தலும் நெடி வராமல் இருக்கும். அதனால் அதோடு சேர்த்தே போட்டு நம்ம வறுத்துக்கிடலாம். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து வறுபட்டதுக்கு நம்ம வந்து இந்த கருவேப்பிலையை எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நல்லா நொறுங்கணும். இந்த மாதிரி நொறுங்கிருச்சுன்னா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிடுவோம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும், இல்லாட்டி சூடு ஏறிடும் பொடி. இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் பாதி பாதியாக போட்டு அரைச்சிட்டு நைஸாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ எடுத்துகிட்டு வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கிடுவோம். பொடி வந்து நல்லா ஆறணும். நல்லா ஆறின பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா 3 மாதம் ஆனாலும் இந்த பொடி கெடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள்.